தெய்வங்கள் எல்லாரும் கூடி உங்களுக்கு மோட்டிவேஷனாக சொல்கிறார்கள். முழு வீடியோவும் பார்க்கவும். வாழ்க்கையில் யாரையும் நினைத்து எதை நினைத்தும் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஒருவன் எவ்வளவு தான் ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் அவனை ஆகாய ஆகாயத்தில் புதைக்கப் போவதில்லை, மண்ணில் தான் புதைப்பார்கள். அவனை புழுக்கள் தான் தின்னப் போகிறது. மனிதன் இருக்கும் வரை ஆஸ்தி, இறந்த பின் ஆஸ்தி அஸ்தி. இதில் யார் உஸ்தி என்று நிரூபிக்க போடு போடுகிறார்கள் குஸ்தி. அவ்வளவுதான் வாழ்க்கை. தனியாக நீந்தி கரையை கரையை சேர கற்றுக்கொள்ளுங்கள். யாரும் இறுதி வரை கூட வரப்போவதில்லை. தொலைந்து போன நாட்களை எண்ணி கவலைப்பட்டால் இருக்கின்ற மீதி வாழ்க்கையும் போயிடும். உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை. மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் கஷ்டம் இவை அனைத்தும் உங்களுக்கு மன நிம்மதி போய்விடும். வாழ்க்கையில் பாசமானவர்களுக்கு மோசம் செய்யாதீர்கள். தன்னை விட மோசமானவர்களிடம் நாசமாவார்கள். ஏனெனில் கர்மம் அதிகம் சக்தி வாய்ந்தது சக்தி வாய்ந்தது. வாழும்போது ஆட்டம் அதிகமாக இருந்தால் சாகும்போது கூட்டம் குறைவாக இருக்கும். நேற்று ஒரு புன்னகை, இன்று ஒரு மௌனம், நாளை ஒரு நினைவு, பின்னர் ஒரு மறதி. அவ்வளவுதான் வாழ்க்கை. உன்னை பற்றியும் உன் குணத்தை பற்றியும் எவரிடமும் விளக்கம் கொடுக்காதீர்கள். உன் மீது நேசம் உள்ளவர்களுக்கு தேவைப்படாது. உன் உன்னை வெறுப்பவர்களுக்கு மட்டுமே நம்ப மாட்டார்கள். நம்பிக்கையாக இருங்கள். உங்களுக்கு நல்ல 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 காலம் வரும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். எதை நினைத்தும் யோசிக்காதீர்கள். உங்களை ஏமாற்றுபவர்கள் நிறைய பேர் இருக்கார்கள் இருக்கிறார்கள். வேஷம் போடுகிற உலகம் இது. இதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளு கொள்ளுங்கள். அடுத்தவர்களின் வலியறிந்து வாழ பழகியவன் நீ. யாரையும் கஷ்டப்படுத்தியும் காய காயப்படுத்தியும் பார்க்க மாட்டாய். பிறருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டாய் நீ என்று உன்னை நீ ஃபஸ்ட்டு நம்பு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள். ஒருத்தருக்கு நம்ம நம்ம செய்த உதவியை அடிக்கடிக்கு சொல்லி காட்டுவது. அடுத்தடுத்து ஒருவர் நம்மளை நம்பி சொன்னால் எந்த விஷயத்தையும் உங்களுடைய சுய சுயலாபத்துக்காக வேறு ஒருத்தர்கிட்ட சொல்லி அறிந்து, இதை இரண்டு விஷயங்களும் தான் ஒரு நல்ல மனிதர்கிட்ட இருக்கக்கூடாதது. நீங்கள் நீங்கள் நல்ல மனிதர்கள் என்று நான் நான் நம்புகிறேன். நீங்கள் நீங்களாக யாரையும் வெறுத்து ஒதுக்காதீர்கள். ஒரு நபர் உங்களை வெறுத்தால் திரும்பி கூட பார்க்காதீர்கள். முகத்திற்கு முன்னாடி பாசமும் முதுகிற்கு பின்னாடி வேஷமும் போடக்கூடிய உலகம்தான் இது. தப்பாக எதுவும் எது செய்தாலும் உங்களுடைய தன்மானத்தை தூண்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது என்றால் யாராக இருந்தாலும் எதிர்த்து நி நிற்கிறது தயங்கா எதிர்த்து நிற்கிறதுக்காக தயங்காதீர்கள்.
அடுத்தவன் அடுத்தவர்களுடைய குணம் குணம் அறிந்து நீங்கள் செயல்படுங்கள். ஒரு நபர் கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளை நம்மளால் ஆறுதல் சொல்ல முடியலைன்னா கூட பரவாயில்லை, நேரில் பார்த்து ஆறுதலாக பேசுகிறது தான் ஒரு மனிதனுடைய நல்ல குணம், நல்ல மனித நேயம். அந்த மனித நேயம் கூட இல்லாத பல பேர் இருக்கிறார்கள். இன்னும் சில பேர் இருக்கார்கள், கடுமையான வார்த்தைகளால் காயப்பட்ட நெஞ்சை காயப்படுத்தி விடுகிறார்கள். யாரையும் மாற்றிடலாம், திருத்திடலாம் என்று நினைக்காதீர்கள். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் கேட்பாங்கள், நம் கைக்குள் இருப்பாங்கள். அதற்கு அப்புறம் அவங்க அவங்க இஷ்டப்படி தான் நடந்துக்குவாங்க. அது தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்களை மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. இது சாத்தியமாகும்.